இங்க ஒருத்தன் கடையில இருந்து வெளியில வரும்போது அவன் கொண்டு வந்த முட்டை கீழே விழுந்துருது. பார்த்தா அடுத்த செகண்ட் அந்த முட்டை ஆம்லேட்டா மாறிடுது. இதை பார்த்ததும் இங்க ஏதோ தப்பா நடக்க போகுதுன்னு புரிஞ்சுக்கிறான். சோ உடனே கார் எடுத்துட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுறான். இவன் அங்க இருந்து மூவ் ஆன அடுத்த செகண்டே அந்த ரோடே வெடிச்சு அடியில இருந்து கேஸ் பைப்லாம் ஹீட் ஆகி மேல வந்துருது. இதே மாதிரியே ஜப்பான்ல இவங்க நினைச்சே பார்க்க முடியாத சைஸுக்கு ஆலங்கட்டி மழை பெய்ய ஆரம்பிக்குது. அங்க விழுற ஒவ்வொரு கட்டியுமே பஸ் சைஸுக்கு விழுந்து அந்த இடமே இப்ப போர்க்களமா மாறிடுது. அடுத்து பிரேசில்ல எல்லாருமே பீச்ல என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சுனாமி மாதிரி கடல் அலை கிளம்பி ஒரே செகண்ட்லயே ஃப்ரீஸ் ஆயிடுது. பார்த்தா அதோட ஸ்டாப் ஆகாம இன்னும் வேகமா ஃப்ரீஸ் ஆகிக்கிட்டே முன்னாடி வருது. இதை பார்த்ததும் பீச்ல இருந்த எல்லாருமே பயந்து போய் ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதை அதை விட ஸ்பீடா வந்து அங்க ஓடிக்கிட்டு இருக்க பொசிஷன்லயே எல்லாருமே ஃப்ரீஸ் ஆயிடுறாங்க. பூமியில எதனால இப்படி ஆகுதுன்னா கிளைமேட் கண்ட்ரோல் சேட்டலைட் மால் ஃபங்க்ஷன் ஆயிடுது. ஸோ உடனே அதை கண்ட்ரோல் ரூம்ல இருந்து கிராஷ் பண்ணிடுறாங்க. அது கிராஷ் ஆகுறத பார்த்ததும் இங்க இருக்கிற எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனா அதை அதோட ஸ்டாப் ஆகாம ஹராப் கண்ட்ரியில எதிர்பார்க்கவே முடியாத சைஸுக்கு சுனாமி வருது.